பற்றி எறிந்த முதல் நாள் ஆட்டம், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் அதிர்ச்சி முடிவு. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் முதல் போட்டியில் ஏற்கனவே இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. இதனால் ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்த தொடரில் முன்னிலையில் இருந்தது இந்தியா. அதனைத் தொடர்ந்து இன்றைய நாளின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியது. மேலும் இந்த போட்டி பகலிரவு டெஸ்ட் போட்டியாக நடைபெற்றது. இதனால் இந்த போட்டியில் பிங்க் நிற பந்துகளும் பயன்படுத்தப்பட்டது. வழக்கமாக பிங்க் நிற பந்துகள் பயன்படுத்தப்படும் போட்டிகள் பேட்டிங்கை விட பந்து வீச்சாளர்களுக்கே சாதகமாக அமையும். ஆமாங்க, இந்த போட்டியிலும் கூட கிட்டத்தட்ட அதே போலத்தான் நடந்தது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் போட்டியின் முதல் பந்திலேயே யாஸ்வி ஜெய்ஸ்வால் எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆனார். இவரின் விக்கெட்டை வீழ்த்தியதோ மிட்செல் Starc. ஆனாலும் முதல் விக்கெட்டிற்கு பிறகு இந்திய அணி இரண்டாவது விக்கெட்டை அவ்வளவு எளிதாக இழக்கவில்லை. கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது ரன்கள் இந்திய அணி எடுத்திருந்த போதுதான் இரண்டாவது விக்கெட்டை இழந்தது. அதன் பிறகு என்ன நடந்தது என்றே தெரியலங்க. அடுத்தடுத்து இரண்டு ஓவர், ஒரு ஓவர், மூன்று ஓவர், நான்கு ஓவர் என சீரான இடைவெளியில் இந்திய அணியின் விக்கெட்டுகள் சரியத் தொடங்கியது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் அரை சதத்தை கூட தொடவில்லை. அதிலும் இதில் அதிகபட்சமாக நிதிஷ் ரெட்டி மட்டுமே நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தார். மற்ற பேட்ஸ்மேன்கள் அனைவருமே சொற்ப ரன்களிலேயே ஆட்டமிழந்தனர். இதனால் நாற்பத்தி ஐந்தாவது ஓவரிலேயே பத்து விக்கெட்டுகளையும் இழந்து இந்திய அணி நூற்றி எண்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. ஆமாங்க, நாம் ஏற்கனவே சொன்னது போல பிங்க் நிற பந்து பயன்படுத்தப்படும் போட்டிகளில் பேட்ஸ்மேன்களை விட பந்து வீச்சுக்குத்தான் அதிக சாதகமாக இருக்கும். அதுதான் இந்த போட்டியிலும் நடந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியோ இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்த போது முதல் விக்கெட்டை இழந்தது. அதன் பிறகும் கூட ஆஸ்திரேலிய அணி சில விக்கெட்டுகளை பறிகொடுக்க நேர்ந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த விக்கெட்டுகள் இந்திய அணி வீரர்களால் தவறவும் விடப்பட்டது. ஒரு சில விக்கெட்டுகள் டிஆர்எஸ் போன்ற சம்பவங்களாலும் நடுவர்களாலும் காப்பாற்றப்பட்டது. இதனால் ஆஸ்திரேலிய அணி முதல் விக்கெட்டை மட்டுமே இழந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து ரன்களை எடுத்திருந்த போது இன்றைய முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கும் வந்தது. இதனால் இன்றைய முதல் நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணியின் ஆதிக்கமே அதிகமாக இருந்தது. ஆனாலும் கூட நாளைய நாள் ஆட்டம் தொடங்கும் போது முதல் பாதியில் இந்த போட்டி பவுலிங்கிற்கே அதிக சாதகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் நாளைய போட்டி தொடங்கிய சில மணி நேரங்களிலேயே ஆஸ்திரேலிய அணி விரைவாக ஆல் அவுட் ஆவதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய முதல் நாள் ஆட்டத்தை பற்றியும் அதே போல நாளைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணி கம்பேக் கொடுக்குமா என்பதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.